நம்ம thalapathy யுடைய Gilli படம் ரீ ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக நம்ம thalapathy ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் 3 நாளில் ரூபாய் 10 கோடி ரூபாயை வசூல் செய்து சாதனை படைச்சிருக்குது. உலகம் எங்கும் 3 நாட்களில் 15 கோடி ரூபாய் சாதனை செய்து வசூல் சாதனையில் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்குன்னு Vijay அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இதுக்கு அம்மாவாக நடிச்சிருக்கிற ஜானகி அவர்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Gilli படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் நடித்த கராத்தே ராஜா அவர்களும் இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. நடிகை Trisha அவர்களும் தனது வலைதள பக்கத்தில் 20 வருஷங்க அப்புறமும் ரீலீஸ் ஆகி FDFSல ஒரு பிளாக் பஸ்டர் வைப்பை Gilli படம் கொடுத்துருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம thalapathy யுடைய ரசிகர்களும் செம என்ஜாய் பண்ணி Gilli படத்தை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம Makkal Mandram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.